ஏதாவது ஒரு மருந்து இருந்தால் சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிள்ளையார் மாதிரி யோசிச்சேன் நான். உலகத்தை சுற்றி மாம்பழம் வாங்குறதா, அப்பா அம்மாவை சுற்றி மாம்பழம் வாங்குறதா? அப்பா அம்மாவை சுற்றி மாம்பழம் வாங்கிடலாம் அப்படிங்கிற வகையை வந்து தேர்ந்தெடுத்தேன். இதெல்லாம் கிடைக்குமான்னு சொல்லி புத்தகத்தை புரட்டி பார்த்தேன், சித்தர்கள் புத்தகத்தை. பிரம்மமுனி என்கின்ற சித்தர் அவருடைய கருக்குடை சித்திரம் 370 ஒரு பாடல் எழுதியிருந்தார். சகல நோய்க்கும் அடடா சூப்பராக இருக்கே, வேலை முடிஞ்சுது அப்படின்னு பாட்டை படித்தா, தீரவே சகல நோயும் தீரக்கேழு உண்ணியை வெறுகடிதுள் அந்தி சந்தி கொள்ளூர் நேரம் வெந்நீர் கொள்ளு குண்ணாது சரீரம் திடமாகும் குலையறிவு நெஞ்சிருவு திடமதாகும் கலங்காது புத்தியது மந்தம் தீரும் வாய்கோணல் வாய்கொளர் மாந்த பித்தம் சிலைத்து மோமும் பிள்ளியோடு வஞ்சனையும் தீரும் தீருமே சிரசு நோய் எல்லாம் போகும் போகுமே கல்லடைப்பு முதுவலி சாடுமே தொண்டைப்புண் கண்டமாலை சரீரத்தில் நீர் கட்டும் சாய்ந்து பூமி. பட்டியல் போட்டார். அதை படித்து பார்த்தோம்னா அதில் இருக்க மனித உடம்பில் ஏற்படக்கூடிய அத்தனை அங்கங்களையும் போட்டு இந்த அங்கங்களில் ஏற்படக்கூடிய நோய்களெல்லாம் போய்விடும், இந்த பிரம்மச்சூரணத்தை சாப்பிடுன்னு போட்டிருக்கிறார். அதுக்கு பேர் பிரம்மச்சூரணம்னு வச்சுருக்கேன். எல்லா அப்போலோ ஃபார்மசிலையும் கிடைக்கும், வாங்கி சாப்பிடுங்க.